ஸோ ஹாய் கைஸ், ஸோ நான் தான் உங்கள் மித்திரன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டைட்டில் தமிழில் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஈவோ வேலட் சுற்றின வீடியோ தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். So first first of all இது நம்ம ஐடி தான். ஸோ நம்ம ஐடிக்கு இது சுற்றிருந்தோம். நம்ம ஐடியில் சுற்றினோம். நம்ம பெயின் ஐடி, நம்மளோட பெயின் ஐடின்னு இருக்குல்ல, ஸோ பெயின் ஐடியெலாம் சுற்றிருந்தோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு கருணாகரன் ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சுருப்பான். அது என்ன அப்படின்றத நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் இந்த ஈவோ வேலட்டை சுற்றுறது காரணம், எனக்கு பிடிச்ச மூணு கன்னுமே இந்த தடவை இருக்குது. ஒன்று எம் ஃபோர் ஏ ஒன் இருக்குது, இன்னொன்று ஸ்கார்பியோ எம் டென் எனக்கு ரொம்ப பிடிச்சது, மூணாவது பி நைன்ட்டி. ஸோ இவன் ஒரு தடவை கொடுத்தாலும் பரவாயில்ல அந்த எம்பி ஃபையை. ஸோ எனக்கு எத்தனை தடவை கொடுத்து என்னை வெறுப்பேற்றுறான்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாற்பது டைமண்டு ஜூபா பாபி பாபிசா இந்த ஸ்பின்னில் கிடச்சிச்சின்னா பெயின் என்பவருக்கு, அதாவது மதன் என்பவருக்கு மொட்டை அடிக்கப்படும். ஸோ கொடுத்தாங்களா? இல்லை, கொடுக்கல. ஸோ இந்த ஸ்பின்னில் கிடச்சிச்சு அப்படின்னா காடு சாஸ் கேக்கு சி சசோரிக்கு மொட்டை அடிக்கப்படும். ஆகா, கொடுத்துட்டாங்க. ம் என்ன கொடுத்துருக்காங்க? எம்பி ஃபைவ் ஒரு தடவை கொடுத்துட்டாங்களா? அடுத்த ஒரு சம்பவம் பண்ணுவாங்க. இந்த ஸ்பின்னில் கிடைக்காது எப்படியும். அடுத்த ஸ்பின்னு இந்த ஸ்பின்னில் கிடச்சிச்சு அப்படின்னா நானே மொட்டை வச்சுக்கிறேன். ஸோ கொடுக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும், அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஜூபா பாபி பாபிசா இருங்க, ஒரு மந்திரத்தை போட்டுக்கிறேன். ஜூபா பாபி பாபிசா ஜூபா பாபி பாபிசா கொடுத்துரே கருணாகாரா. ஏய் கருணா, டேய் கருணா, அடா டீ டேய் கருணா நாசமாக போக டேய், நல்லா நீ நீ குத்துத்தா நீ குத்து அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த ஸ்பின்னு. டேய் இங்கே பாரு கருணாகரா, கொடுத்துட்றா டேய், எப்பா டேய், நல்லா இதுக்கு மேலாம் டாப் பண்ணி ஸ்பின் பண்ண முடியாது, கொடுத்துரு ஒழுங்கா, புரியுதா டேய்? அவ்வளோதான், நாற்பத்தி எட்டு லக்கு. ஸோ இப்போது ஒரு ஸ்பின் பண்ணால் கூட ரெண்டாவது ஸ்பின்னுக்கு நம்மள்ட்ட டைமண்ட் இல்லை. ஸோ நைட்டு பன்னெண்டரை மணி வரை வெயிட் பண்ணி தான் ஸோ நம்ம வந்து சுற்றணும். ஸோ சுற்றிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னென்னு பார்க்கலாம். ஸோ என்ன என்ன செம்ம வெறுப்பேற்றிட்டான் அந்த வீடியோலேயே. நம்ம ஃபஸ்ட்டு இதுலேயே செம்ம வெறுப்பேற்றிட்டான். சரி, நானும் ஒரு லக்கு தானே, அடுத்து ஏதோ ஒரு மூணுத்துல ஏதோ ஒரு கன்று கொடுத்துருவான். பி நைன்ட்டி கிடச்சா நூறு பர்சன்டேஜ் ஹாப்பியாக இருப்பேன். எம் டென் கிடச்சிச்சின்னா eighty, M four A one கிடச்சிச்சின்னா fifty percentage. So அப்படின்ற மாதிரி நான் இருந்தேன். இவன் எனக்கு பண்ண சம்பவம் என்னென்னா, நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டேன், அதை நீங்களே வந்து பாருங்கள் என்ன சம்பவம் இப்போ எனக்கு வச்சுருக்கான்னு. தமிழ்ல நடந்த மாதிரி இப்போ ஒரு சம்பவம் இருக்கும். ஸோ பார்த்துக்கங்க. ஸோ இருங்க, நான் இது என்ன நினச்சேன்னா, எம்பி ஃபைவ்க்கு ஒரு அறுபது டோக்கனாக நமக்கு நூறு டோக்கன் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நூறு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆனால் இன்றைக்கி செம்ம லக்கே இல்லாத நாள் நம்மளுக்கு. ஸோ இது வந்து பன்னெண்டரை மணிக்கு எடுக்கப்பட்ட ஸ்க்ரீன் ரெக்கார்டு. ஸோ ஆமாம், பன்னெண்டரை மணிக்கு எடுக்கப்பட்ட ஸ்க்ரீன் ரெக்கார்டு. ஏன்னா அப்போ தான் இந்த ஈவெண்ட் வந்து வந்துச்சு. ஸோ ஐயோ நான் வேறு, அப்போ தான் வந்து டைமண்ட் வந்து எனக்கு வந்துச்சு மந்த்லியிலேருந்து. ஸோ அதனால் வந்து இது பண்ணியிருந்தேன். இந்த டாப் கிரிமினல்லாம் இப்போ வந்துருச்சு. அந்த அஞ்சு டோக்கன் கொடுத்துருந்தாங்க, ஸ்பின் பண்ணேன். அது போக என்கிட்ட இருந்த ஒரு நாற்பது டைமண்டு நாற்பது டைமண்டாக ஃபஸ்ட்டு ஸ்பின்னு அதையும் ஸ்பின் பண்ணேன். ஒரு இருபத்தெட்டு டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் ப்ளூ கலர் எடுக்க முடியுதானே. ஸோ கடைசி நாள் எடுத்து வீடியோ போட்டாலும் போடுவேன். ஸோ எதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக்கை போட்டு பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க.
ஸோ அதுவும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் என்னோடய யூஐடி கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருங்க. இந்த இருபது ஸ்பின்னு நானே மொட்டை அடிச்சுக்கிறேன். நீ ஏதாச்சும் மூணுத்துல ஏதாச்சும் ஒரு கன்று கொடுத்துருந்தா அவ்வளோதான், முடிச்சு விட்டான் போங்க. அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. செம்ம கட்டுப்பு எனக்கு, என்ன சொல்கிறதுனே தெரில இவனை. ஏன்டா ஒரு தடவை கொடுத்த சரி, எல்லாத்துக்கும் மூணு கன்று நாலு கன்று வச்சுருந்தேன், சாரி மூணு கன்று ரெண்டு கன்று வச்சுருந்தா அதுக்கே திருப்பி திருப்பி அடிக்கும். எனக்கு ஒரு கன்று வச்சுருந்தக்கே திருப்பி திருப்பி அடிக்குது. நான் என்ன பண்ணுறது? இந்த எம்பி ஃபைவ் வச்சு நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட இருக்கடா இன்குபேட்டரில் உள்ள எல்லா எம்பி ஃபைவும் என்கிட்ட இருக்குடா, இதை வச்சு நான் என்னடா பண்ணேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இது என்ன லெவலா லெவலை போட்டு வச்சுட்டேன். அடுத்து ஃபோர்த் லெவலுக்கு நூற்றி இருபது டோக்கன். போ போய் தொலை, எப்படியும் இதை எடுத்து ஆட போகிறது கிடையாது, போய் தொலை சனியனே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. போய் தொலைஞ்சிச்சு. இதெல்லாம் அஞ்சாவது லெவல்லாம் நான் சத்தியமாக போட மாட்டேன். அவங்களா டோக்கன் கொடுத்து போட சொன்னால் சத்தியமாக அப்போ தான் போடுவேன். இந்த மாதிரி ஏதாச்சும் இதில் விழுந்துச்சுன்னா எனக்கெலாம் இது இது பார்த்தாலே எனக்கு செம்ம கடுப்பாகுது இப்போ. ஸோ அடுத்து வந்து நம்மளுக்கும் ஒரு ரெண்டு மூணு ஈவோ வேலட்டாக ராசியே இல்லாமல் இருக்குது. கொடுத்த கண்ணே திருப்பி திருப்பி கொடுத்துட்ருக்கான். இனிமேல் இந்த ஈவோ வேலெட்டு பக்கம் சத்தியமாக சுற்ற மாட்டேன். ஸோ இந்த நீங்களும் யார் ஒரு கன்று ரெண்டு கன்றுலாம் வச்சுருந்தீங்கன்னா போய் தயவு செஞ்சு சுற்றிடாதீங்க. லக்கு இருந்தால் தான் கிடைக்கும். அப்படி நாலு கன்றுமே உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் போய் சுற்றுங்க. இப்போ நான் ஒரே ஒரு சம்பவம் பண்ணுவேன். ஸோ பெயின் ஐடிக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக லாகின் பண்ணிடுவேன் இப்போ நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஸோ அதனால் எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அதை மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படியே பெயின் ஐடிக்குள்ளே வந்தாச்சு. இவனுக்கு இன்னையோட வீக்லி முடியுது. அந்த வீக்லியை வேறு போட்டு வைக்கணும். ஸோ வீக்லி முடிஞ்சிச்சா? இதில் வந்து நாற்பது டைமண்டு. ஸோ ஒரு ஸ்பின்னுக்கு நான் ஒரு ஸ்பின் பண்ணேன். நான் எதுவும் சொல்லலை. ஃபஸ்ட்டு எம் ஃபோர் ஒன்று விழுந்துச்சு, நான் பாக்ஸை குதிச்சிட்டேன். ரெண்டாவது எனக்கு அந்த கன்று உளுந்தது தெரியாது. ஸோ நான் வந்து என்னடா உளுந்துருக்கு அப்படின்னு பார்க்குறேன். பார்த்தா எம்பி ஃபைவ். அதை நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எம் ஃபோர் ஏ ஒன் தானே விழுந்துச்சு, எம்பி ஃபைவ் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தேன். ஆகா, அப்போ சம்பவம் பண்ணிட்டான் கருணாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான். இதுக்கு வந்து ரெண்டு கன்று கிடச்சிச்சு. அங்கே சந்தோஷத்தை இழந்தாலும் இங்கே சந்தோஷம் கிடச்சிருச்சு. எனக்கு சந்தோஷம், அந்த பெயினுக்கும் சந்தோஷம். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவை இதோட முடித்துக்கொள்கிறேன். ரொம்ப சோகமாகவும் முடிக்கலை, கடைசியில் ஒரு ஹாப்பியாக முடிச்சுக்கிறேன். ஸோ போயிட்டாரேன். Tata, bye, love you guys. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன்.